Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு கதை சொல்லட்டா சார் என்கிற மலேசியன் தமிழ் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் அஸ்ட்ரா ஒன் ஓடிடியில் அவைலபிளாக இருக்குது. இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஸ்டார்டிங்லேயே கருணாகரன் என்கிற ஒரு நபர் ஒரு புக்கு வச்சிருக்காரு. அந்த புக்கு மூலமாக நடக்க போகிறதையும் பிறப்பு மற்றும் இறப்பையும் கணிச்சு சொல்லக்கூடிய அபூர்வ சக்தி வாய்ந்தவராக இருக்காரு. இவரை பார்க்கறதுக்காக ஒரு பொண்ணு வராங்க. அந்த பொண் எங்க கிராமத்துல உள்ள குழந்தைகள்லாம் தொடர்ந்து காணாம போறாங்க, அதுக்கு காரணம் என்னன்னு கேக்குறாங்க. அதுக்கு கருணாகரன் அந்த புக்கை பயன்படுத்தி அந்த குழந்தைகள் எல்லாம் எதனால காணாம போறாங்கன்னு பாக்குறாரு. அப்படி பார்த்ததுல அந்த குழந்தைகளை அந்த ஊர்ல உள்ள ராணி தான் கடத்தி கொலை பண்றான்னு தெரிய வருது. அது மட்டும் இல்லாம அந்த ராணிக்கு பரணி நட்சத்திரத்துல பிறந்த ஒரு பையனால ஆபத்து இருக்குன்னு தெரிய வருது. இதுக்கப்புறம் அந்த கருணாகரனும் இறந்து போயிருந்தாரு. அவர் இறக்கும் போது இந்த புத்தகம் என்னோட தலைமுறைக்கு தான் சேரணும்னு சொல்லிட்டு இறந்து போயிருந்தாரு. அவர் சொன்ன மாதிரியே அந்த புக்கு அவரோட தலைமுறையை சேர்ந்த படத்தோட ஹீரோ கைக்கு வருது. இவர் ஒரு மூவி டைரக்டர் ஆகணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அதுக்காக இவரும் இவரோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் ஒரு வீட்டுல தங்கி அந்த அபூர்வ சக்தி வாய்ந்த புக்லயே கதை எழுத ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்துல இவங்க எதிர்பார்க்காத நிறைய சம்பவங்கள் நடக்குது. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, அந்த சம்பவங்கள் நடக்க என்ன காரணம், இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை காஸ் வில்லன்ஸ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல காஸ் வில்லன்ஸ், விகடகவி மேகன், திவ்யா நாயுடு, பெங்க் இன்னும் பலர் இந்த படத்தை நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்துல அந்த புக்ல கதை எழுதும் போது கடப்பாறை மற்றும் காவியா அவங்களோட ஸ்டோரி நல்லா இருந்தது. குறிப்பா சொன்னா அவங்களோட இறப்புக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத படத்தோட லாஸ்ட் வரை கொண்டு போனது படத்துக்கு ரொம்ப பெரிய பிளஸ்ஸா இருக்கு. படத்துல நடிச்ச எல்லாருமே சூப்பரா நடிச்சிருக்காங்க. படத்தோட சினிமாட்டோகிராஃபி நல்லா இருக்கு. படத்துல ஹீரோவும் ஹீரோவோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் பண்ற ஒரு சில காமெடி நம்மள நல்லா சிரிக்க வைக்குது. அதுலயும் கதை எழுத ஸ்டார்ட் பண்ணும்போது காவியா கடைப்பாறைன்னு கதையில உள்ள ஹீரோ ஹீரோயினோட பேரை அறிமுகப்படுத்தும் போது உள்ள காமெடி சூப்பரா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படம் கொஞ்சம் போரிங்கா இருக்கு. படத்துல ஹீரோவோட தங்கச்சின்னு ஒரு கேரக்டர் அறிமுகப்படுத்துறாங்க. அந்த கேரக்டர்லாம் படத்துக்கு தேவையே இல்லை. படத்துல உள்ள ஹாரர் சீன்ஸ்லாம் அந்த அளவுக்கு எஃபெக்டிவா இல்ல. ஹாரர் படம்னாலே படத்துல உள்ள பிஜிஎம் அந்த ஹாரர் சீன்ஸை எலவேட் பண்ணி காட்டணும். பட் இந்த படத்துல பிஜிஎம் அந்த அளவுக்கு நோட்டபுளா இல்ல. படத்தோட ரேட்டிங்கை இன்னுமே பெட்டரா பண்ணிருக்கலாம். மொத்தத்தில் அந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஆவரேஜான ஹாரர் த்ரில்லர் மூவி பார்க்க நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் அஸ்ட்ரா ஒன் ஓடிடில அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.